ஒரு பெண் தொழில் முனைவராக விரும்பினாங்க அப்படின்னா அவங்க எந்த முறையில் அதை முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து உறுதியாக அவங்க ஒரு தொழில் முனைவராக மாறிடுவாங்க. நானும் வந்துட்டு ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன் டீச்சராக. இப்போது நாங்கள் வந்து ப்ராடக்ட் செய்கிறோம், இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு பெண் தொழில் முனைவராக இப்போ மாறி இருக்கிறாங்க. இவங்க நிறுவனத்தோட பேர் SK26. இவங்க பேர் Kavitha. இவங்க சென்னை தாம்பரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. நாங்கள் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா home care product and cosmetic products. நாங்கள் நிறைய ப்ராடக்ட் தயாரிக்கிறோம், இருந்தாலும் இப்போ நான் இங்கே home care product மாத்திரம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்திருக்கின்ற எல்லாருக்குமே அவங்க வந்துட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸாக, it means பிஸ்னஸுக்காக பேச வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு ஹோம் கேர் ப்ராடக்டை ஹார்ட் ஸ்ட்ரெயின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ப்ராடக்டை கொடுத்தாங்க. இது எங்களுடைய சிக்னேச்சர் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான கரைகள் உங்களுடைய பாத்ரூமில் இருந்தாலும் உடனே போக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் கூட அதை இணைச்சிருக்கிறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஹாட் ஸ்ட்ரெயினை ரிமூவ் பண்ணக்கூடிய இந்த ப்ராடக்ட் எந்த விதத்தில் உங்களுக்கும் தேவைப்படும், இது எப்படி ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் நீங்கள் இதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
Kavitha from Chennai. So 2 இயர்ஸாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். என்னால் இவ்வளோ லாங் ட்ராவல் வர முடியல because of family. இன்றைக்கி என் ஃபேமிலியும் கூப்பிட்டு இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ப்ரொஃபஷ்னலி டீச்சர் தான். ஒரு ஒர்க் போனால் நம்மளால் வந்து டைமிங் சேவ் பண்ண முடியாது. பட் பிஸ்னஸாக இருக்கிறனால இன்றைக்கி ஒரு 2 டேஸ் வந்து ஃபேமிலியோட வெளியே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ் இவெண்ட்க்கு வந்தோம். ஸோ இதுதான் வந்து பிஸ்னஸில் இருக்க ஒரு யூனிக்னஸ். நம்மளால் எங்கேனாலும் எப்போனாலும் நினைக்கிற டைமுக்கு ட்ராவல் பண்ண முடியும். ஸோ எல்லா உமன்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களால முடியுது எங்கள் கிட்ட இல்லை, எந்த ஒர்க்னாலும் உங்களுக்கு கிடைக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க நம்ம. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட ஜேர்னி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோர் தென் 200 Resellers நம்மக்கிட்ட இருக்காங்க. நீங்களுமே இப்போ நினச்சா இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணால் கூட எங்கேயோ கண்டிப்பாக போயிட முடியும். பிராண்டிங் ப்ராடக்ட்ஸ் நேம் வந்து பார்த்திங்கன்னா SK26. என்னோட கசன் அண்ட் நானும் வந்து சேம் டேட் ஆஃப் பர்த்ன்றதுனால அந்த 26 மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ சஷ்டிகா அண்ட் Kavithaன்ற பிராண்டிங்கில் தான் வந்து அந்த ப்ராடக்ட்ஸை மூவ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் எங்களுடையது தான். ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸில் வந்து எந்த ஒரு ஹார்ஷ் கெமிக்கலும் ஆட் பண்ணுறதில்ல. ஸோ இதனால் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டச் ஃபார் பெட்டர் லிவிங்னு தான் இருக்கும்.
டாய்லெட்ல இந்த மாதிரி அழுக்காகட்டும், உப்பு கரையாகட்டும், அதே மாதிரி டைல்ஸ்ல இந்த மாதிரி மஞ்சள் கரையாகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல இந்த லிக்யூடை இந்த மாதிரி நீ தெளிச்சு மட்டும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெளிச்சு மட்டும் விட்டுட்டு லைட்டா அந்த இடத்துல இந்த மாதிரி ரப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணாவே போதும். ஒரு டப்பா தண்ணியை இந்த மாதிரி நீங்க ஊத்துனாவே மொத்தமா வாஷ் அவுட் ஆயிடும். அழுக்கு இருந்த இடமே கொஞ்சம் கூட தெரியாது. மொதல் இருந்த டாய்லெட்டுக்கும் இப்போ இருக்க டாய்லெட்டுக்குமே எவ்வளோ வித்தியாசம் இருக்கு அப்படின்ட்டு பார்த்தாவே தெரியும். இந்த லிக்விட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நெடியுமே கொஞ்சம் கூட இருக்காது. அதே மாதிரி உங்க கையில பட்டாலுமே வந்து கையெரிச்சல் அந்த மாதிரி ஸ்கின்னுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. டைல்ஸில் இருக்க ஸ்டெயினை ரிமூவ் பண்ணுறதுக்கு லிக்விட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்கள் துணியில் இருக்க ஸ்டெயினை ரிமூவ் பண்ணுறதுக்குமே வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷனருமே வச்சிருக்காங்க. நீங்கள் துணி வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் கம்ஃபர்ட்டாக அந்த மாதிரி லிக்விட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இது யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த மாதிரி எந்த லிக்விடுமே யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 120 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த லிக்விட்ஸ் உங்களுக்குமே தேவைப்படுது அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். பை.
ஸோ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து என்ன இருக்குன்னு கேட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம எங்கள் லிஸ்டிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு 4 தான் வச்சுருக்கோம். எங்ககிட்ட ஒரு 400க்கு மேலே ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க மேம். ஒரு cosmetics அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அவங்களோட ஸ்கின்னை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ராடக்ட்ஸை ரெடி பண்ணி கொடுப்போம். என்கிட்ட இருக்கிற சோப்பை ஃபோக்கஸ் பண்ணி நான் கஸ்டமரை சேல் பண்ண மாட்டேன். என்கிட்ட இருக்கிற ஸ்டெயின் ரிமூவரை ஃபோக்கஸ் பண்ணி நான் கஸ்டமரை அட்டன் பண்ண மாட்டேன். ஸோ அவங்களுடைய வாண்டட் என்னன்றதை பார்ப்பேன். அவங்களுக்கு என்னென்ன நெசசரி இருக்கோ அதை புரிஞ்சுட்டு தான் நம்ம ஆர்டர்ஸை எடுப்போம். எல்லா ரா மெட்டீரியல்ஸும் நம்ம கீப்பப் பண்ணிகிட்டு இருக்கோம். Resellers நம்மக்கிட்ட ஒரு 200 பேருக்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. Investment with investment without investment உங்களால் என்ன பண்ண முடியுதோ ட்ரை பண்ணுங்கள். எங்களோட பெஸ்ட்டை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். தென் சாரை பற்றி சொல்லணும்னா நாங்கள் லாஸ்ட் மந்த் வந்து ட்ரேட் சென்டரில் ஒரு ட்ரைனிங் போயிருந்தோம். நேம் இங்கே மென்ஷன் பண்ண வேண்டாம். எதுக்காண்டி இதை சொல்ல வரேன்னா, ஒரு 5000 வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து எங்கேயுமே நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. Business Promotion நிறைய போயிருக்கோம். பட் இந்த மாதிரி யாரும் வந்து கண்டக்ட் பண்ணதில்லை. எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து 100 ரூபாயை கொடுத்து ஃபோனில் மீட்டிங் வாங்க, கூகுளில் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்கு அதை பண்ண சொல்லி இதை பண்ண சொல்லி அப்பப்போ பே பண்ண சொல்லுவாங்க. எவ்ரி இயர் வந்து நம்மளை ஏதாவது வந்து பே பண்ணணுன்ற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க. உள்ளே அந்த நாங்கள் மீட்டிங் போனதுலேருந்து வெளியே வர வரைக்குமே 75,000 கட்டுங்க, 80,000 கட்டுங்க, 1 லட்சம் கட்டுங்க, நாங்கள் உங்களுக்கு மார்க்கெட் பண்ணி தரோம், இந்த மீட்டிங் அந்த மீட்டிங் நாங்கள் எப்படி பண்ணோம், கொரோனாவில் எப்படி பண்ணோம், அப்படி பண்ணோன்னு அவங்களுடைய டைம் லைன்ஸில் ஸ்க்ரோல் பண்ண விஷயத்தையும் அவங்க என்ஜாய் பண்ணி தான் போட்டாங்களே தவிர பிஸ்னஸோட மெத்தட் ஒன்றுமே சொல்லிக் கொடுக்கல. பட் மார்னிங் நான் வந்ததுலேருந்து நான் பே பண்ணது லாஸ்ட்டாக தான் வந்து பே பண்ணேன். ஏன்னா எனக்கு இந்த வீக் மட்டும் பார்த்தீங்கன்னா 80,000 மோர் தென் இந்த பாத்ரூம் கிளீனர் ஆர்டர் லிட். ஸோ நான் இண்டிவிஜுவலாக ஒரு ஆள் பண்ணுறதுனால என்னால் 80,000 லிட்டர் வந்து இண்டிவிஜுவலாக மேக் பண்ண முடியல. ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக தூங்காமல் ஒர்க் பண்ணியிருக்கேன் இதுக்காக. இந்த பிஸி ஷெடியூலுமே 2 நாள் நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்க ரீசன், இந்த தடவை மீட்டிங்கையாவது நான் கண்டிப்பாக அட்டன் பண்ணி நிறைய உமனுக்கு இன்ஸ்பயராக இருக்கணுன்ற ஒரு விஷயம் தான். ஏர்ன் பண்ணுற திங்ஸ் செகண்டரி, நீங்கள் எந்த டைமுக்கு யாருக்கு யூட்டிலைஸ் பண்ண முடியுன்றது தெரியாது. ஸோ உங்களால் முடியிற வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் யாருக்குனா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த பிஹாரிலால் சார் மாதிரி அவங்களுக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் பண்ண தான் போகிறோம். ஏன்னா ஒருத்தர் வளர்றதை பார்த்து இன்னொருத்தர் பொறாமப்படுற இந்த உலகத்தில் வந்து நம்மளால் முடியிறத ஸ்ப்ரெட் பண்ணணும்னு பண்ணும்போது நாங்கள் ரெசிடென்சிக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் மோர் தென் ஒரு 175 ரெசிடென்சிக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன், அப்ரோச் கொடுத்து ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிலேருந்து நமக்கு மெயில் வருது, என்னன்ட்டு நம்மளோட ப்ராடக்ட்ஸுக்கு வந்து டைப் வந்து கம்பெனி அப்போ கம்பெனி லெவலோட தாண்டி இருக்கணும் போது ரொம்ப ப்ரௌடாக தான் இருக்குது. இப்போயும் நாங்கள் எங்கள் மார்க்கெட்டிங்க்கு தேடி வரல, நிறைய பீப்புள்ஸை பார்ப்போம். நம்மளை தாண்டி நம்மளுக்கு கீழே இருக்கவங்க அத்தனை பேருக்கும் நம்ம ஒரு வாய்ப்பை கொடுக்க முடியும். எங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கத்துலேயே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலை. நீங்கள் ஜென்ரலி கால் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னென்ன நாலேஜ் வேணுமோ கேட்டு கெயின் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு என்னெல்லாம் தெரியுதோ கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்போம். ஃபார்முலேஷன் கோர்ஸ் நீங்கள் எங்கே படிக்கணும்னு கேட்டாலும் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் எங்கே கூட லேர்ன் பண்ணாலும் சரி, எங்ககிட்ட வாங்கி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஜென்ரலாகவே எனக்கு பிஸ்னஸ் பற்றி ஏதாவது வேணும்னாலும் பிஹாரிலால் சார் வந்து ஒரு இவெண்ட்டாக வச்சு கண்டக்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அந்த கண்டக்ட் பண்ணாமலே உங்களுக்கு என்ன முடியுதோ சொல்லிக் கொடுக்குறோம். நாங்கள் கிளம்புற அவசரத்தில் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ப்ராடக்ட்ஸ் கூட அனுப்பிட்டோம். 2 நாளாக கேபிஎன் ட்ராவல்ஸ்லாம் எங்களுக்கு லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணாமல் ரொம்ப அலைய விட்டுட்டாங்க டிரான்ஸ்போர்ட்க்கு. நேற்றுக்கும் இன்றைக்கும் அலைஞ்சு தான் வந்து வாங்கியிருந்தோம். எனக்கு முகமே யாருன்னு தெரியாது. சார் நான் இந்த மாதிரி இந்த கிஃப்ட்டு ரிட்டர்ன் கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அது கொடுக்கறதுக்கு ஒரு பேக் இல்லை, வரவங்களாம் பேக் கொண்டு வருவாங்களான்னு தெரியாது. ஸோ எனக்கு அது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், ஒரு தாம்பூலம் பை மாதிரி ஒரு பேக் மட்டும் எங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அவங்களுமே ட்ராவலில் இருந்தாங்க. நேற்று எப்படி என்னை காண்டாக்ட் பண்ணி பேக், இன்றைக்கி ஆக்சுவலி சண்டே எங்கேயும் ஷாப் இருக்கான்னு நமக்கு தெரியாது. So Ashok sir very very thanks, thank you so much. இந்த ஒரு சின்ன ஹெல்ப்புமே கூட மணிக்காண்டி கிடையாது, யாரும் எங்கேயும் முகம் தெரியாதவங்களுக்கு தான். அண்ட் இந்த டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் தான் வந்து கண்ணன், க்ரீன்வே கண்ணன் சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்க கேப் அண்ட் டிஷர்ட் வந்து ஒரு 2 டேஸ் பேக் தான் போட்டிருந்தாங்க. சார் நான் இந்த மாதிரி சண்டே ஈவெண்ட்டுக்கு சாரோட ஈவெண்ட்டுக்கு வரேன், அன்றைக்கி எனக்கு டிஷர்ட் வேணும், கிடைக்கும்னா இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறேன்னு. ஓகே மேடம், நாங்கள் பண்ணிவிட்டு அன்றைக்கி அடுத்த நாள் எனக்கு இங்கே ரூம் நான் வரதுக்கு முன்னாடியே எனக்கு டிஷர்ட் வந்துருச்சு. ஸோ இது எல்லாரையுமே கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். எல்லாருக்குமே இந்த இடத்து மூலியமாக தான் இது ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. நான் பேசுறதுக்கு இதில் பெருசாக ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்டில் கிடைக்கிற அதே பொருள் தான் எல்லாருக்கிட்டையும் கிடைக்குது. ஏன்னா எல்லாருமே பீப்புள் பண்ணுறவங்களுக்கு செஞ்சு விற்கிறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பிராண்டிங்கில் இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு பெரிய இது பேக்கப்ஸ் இருக்கும். எதுவுமே இல்லாமல் பிகினிங்னாலாம் கம்ப்ளீட்லி ஃப்ரம் the scratch தான், மைனஸ் கூட சொல்ல முடியாது. என்னெல்லாம் கீழே விழுந்தால் எட்டி பார்க்க கூட ஆள் இல்லாத நிலமையில தான் நான் இருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்திருக்கேன். பட் இன்றைக்கி என் ஃபேமிலி எல்லாமே நான் பெரிய அளவில் பண்ணுறன்றதை சப்போர்ட் பண்ணி டெய்லி தூங்குறதே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு தான் தூங்குறோம், 4 மணிக்கு எந்திரிச்சிடுறோம். ஸோ என்னோடய தூக்கத்தை கலைக்கிறது கூட அளவுக்கு எனக்கு இன்றைக்கி எந்த அளவுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடிஞ்சிருக்குன்னா ஒரு கான்ஃபிடென்ட் தான். அதே கான்ஃபிடென்ட்டோட எல்லாரும் ஒர்க் பண்ணுங்கள். மோர் தென் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் என்னோட காண்டாக்ட் நம்பர் ஷேர் பண்ணுறேன். 9962490092. Thank you so much.
என்ன நண்பர்களே, திருமதி Kavitha அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, எந்த விதத்தில் நான் இதை செஞ்சிட்ருக்கிறேன், என்ன மாதிரி எஃபோர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருப்பாங்க. நம்முடைய நிகழ்ச்சிக்கு வர்றதுக்காக அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக அந்த ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு லிட்டர் அப்படின்றப்போ ஒரு 30 பேர் கொடுக்கறதுக்காக 30 லிட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த எல்லாத்தையும் ஒரு ட்ராவல்ஸில் போட்டு அதை இங்கே கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். அதுக்கு நடுவில் ஒரு பேக் வாங்கி அந்த பேக்குக்குள்ளே வச்சு கொடுக்கணும் அப்படின்றது கான்செப்ட். அப்போ அந்த பேக் வாங்குறதுக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மிஸ்டர் அசோக்குமாரை கனெக்ட் பண்ணி அவர் வாங்கி கொடுத்து, அப்புறம் இவங்க போட்டிருக்க இந்த டீ ஷர்ட் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் செஞ்சு கொடுத்தார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போது ஒரு பெண் தொழில் முனைவராக இருந்து இத்தனை விஷயங்களையும் செஞ்சு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறாங்க அப்படின்னா உறுதியாக நம்ம அவங்கள பாராட்டி தான் ஆகணும். ஸோ அதே நேரத்தில் அவங்க கொடுத்த ப்ராடக்ட் சிறப்பாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணவும் செய்யலாம். இந்த ப்ராடக்ட் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ இல்லை டவுட்ஸ் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.